நம்ம இப்போ எங்கே வந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆற்றுல வந்து தூண்டில் போட தான் வந்திருக்கோம். சம்பவம் என்ன இருக்குன்னு பாருங்கள். நம்ம கைலி கொண்டு வந்திருக்கோம். உயிர் ஏறப்பட்டு தான் நம்ம மீன் பிடிக்க போகிறோம். இந்த கைலி மீன் பிடிச்சி போட்டிருக்கோம். இந்த மீனை போட்டு தான் தூண்டில் அடிச்சு விட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
நமக்கு மட்டும் கையில் ஒன்றும் மாட்டாது. இப்போ
எலும்பி உடங்கல்யாமல் அடங்கு.
இங்கே என்ன கிடக்குது?
இவ்வளோ பெரிய ஆற்றுல மீன் பிடிச்சிடலாம், இந்த இதுக்குள்ளே கவருக்குள்ளே அடக்கூடிய கையிலே பிடிக்கிறது கஷ்டமாக இருக்குது.
எங்க
பெரிய கஷ்டம். போட்டோ பிடிக்க என்ன கஷ்டமா இருக்கு?
ரெண்டு கையும் உள்ள விடல.
இனி முடியாது.
இது ரெண்டு கையிலையும் சேர்த்து கொடுத்து விடுமா, கொஞ்சம் வேகமாக இருக்கும்.
எந்த மாதிரி மீன்லாம் கிடைக்குதுண்ணா? அடிச்சிட்டியா? மீன் அடிச்சிட்டியா? சல்லத்தனம். செம்புலியா? கிளறா? வத்தையா? டேய் வத்தரா?
மாமா கண் மாமா
இல்லை,
சின்னதுதான் வத்த விட்டானா அந்த கல்லில் சின்ன ஒரு இது மாதிரி கழுத்து விட்டுருக்கீங்களா?
கயரில் மாட்டிக்கிட்டோ. டேய் பெருசுல சின்னதா, அங்கே பாரு எப்படி கிடக்குன்ட்டு. இவ்வளோ தூக்குற. அவ்வளோதான் சபாஸ். இது பண்ணு ராஜன், அப்படி கரை கொண்டு வா. நம்ம ரெண்டா ஊக்கம் என்ன கலத்திட்டு இது பண்ணலாம். இது ஒரு வழியாக நம்ம மீனை கரைக்கி எடுத்தாச்சு. மீனை சைஸை பாருங்கள்.
வசதி குத்திக்கிட்டு
இல்லை அப்போ இது வந்து ஜிக்குக்கெல்லாம் எடுக்குமேண்ணா,
ஐயோ
எடுக்குவா பாரு.
அந்த தூக்கி உழுங்கிட்டு.
இல்லை தங்குச பிடிச்சதல்ல இங்கிற.
அப்போ நம்மளும் தூண்டியை போட்டு வெயிட் பண்ணுவோம். நமக்கு ஏதாவது அடிக்குதா பார்ப்போம். நம்மளும் ஒரு கையிலே உள்ளே கோர்த்து விட்ருக்கோம். ஊக்க கலத்திட்டியா? ஸ்லோவாக இல்லை, எதுக்கு இவ்வளோ ஸ்பீடாக இருக்கா?
எல்லாம் சின்னது எங்கே பாரு. இல்லை இவ்வளோ இவ்வளோ கையில் எடுக்கக்கூடிய மீனை பாருல.
ஓடு மாட்டில இது. டேய் மீன் மாட்டிக்கிட்டல. இல்லை இல்லை கிடக்கா
மாட்டுக்குள்ள மீனை பாருல.
வேற லெவலு. இல்லை கையிலே கொண்டு போயிட்டு
ஒரு சின்ன hook போட்டுக்காரல, எனக்கு மட்டும் ஆனை hook போட்டுருக்காரு.
எந்த hook போட்டா என்ன, நம்ம மீன் கிடைக்குதா?
கையில் மதிக்கலையே. கையில் இருந்தால் தானே போடுவார். எல்லாம் எடுத்து வைக்கல போவோம்.
நீ இந்த 18 வருஷம் கிடைச்சியா?
இப்போ ஃபிஷிங் எல்லாம் முடிஞ்சு கிளம்பியாச்சு.
எல்லாம் எல்லாம் பேக்கப் பண்ணுங்க.
ஆமாம், வத்தையெல்லாம் தூக்கி தோலை போடுங்க, போவோம். நட்புகளை இப்போ நம்ம கிளம்பியாச்சு. பாருங்கள், நமக்கு தூண்டில் கிடச்ச மீனை பாருங்கள். செம்பிளி, ஒரு பெரிய பாறை சைஸ் இருக்கும். இது நம்ம அந்த கைலிக்கு தான் அடித்தது, விடிய காலத்தையே அடித்தது. இப்போ டைம் வந்து கரெக்டாக 8 மணி ஆக போகுது. ஒரு குறிப்பிட்ட டைம் தான் இந்த மாதிரி பெரிய சைஸ் மீன் அடிக்குது. பாக்கி டைம் எல்லாம் கொஞ்சம் சின்ன சைஸ் மீன் தான் அடிக்குது. விளையாடக்கூடிய மீனை பாருங்கள், வேறு லெவலில் பிடிச்சிட்டு கிளம்பியாச்சு. ஃபஸ்ட்டு விடிய காலத்தை 4 மணிக்கே வீசிடுவோம். வீசி கையிலேயே பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் பெரிய மீன் பிடிப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. நண்பர்களே, ஒரு பெரிய மீன் பிடி வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம். Okay, bye.